இந்த பகுதி சீரியலில் இருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப்பற்றிக் கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். ஜனாம்மாவின் ஆசைக்கெதிராக களத்தில் இறங்கியுள்ள இரண்டு முக்கிய எதிரிகள். அம்மனின் சிலையினை தூக்கிக் கொண்டு மலைமேலுள்ள சிவனின் சிலையுடன் சேர்த்து வைத்து தோஷத்தினை அகற்ற தயாராகி புறப்பட்ட சிபி. தனியாக வெளிக்கிட்டவனுக்கு எதிரியாக உள்ளது கணேசன்தான். ஆனால் இரு எதிரிகளும் சிபியை ஒன்றும் செய்ய மாட்டார்கள். ஆனால் கணேசன் தடையினை ஏற்படுத்துவான். பிரேம் அதனை தடுப்பான். வெண்பாவை கேணியினுள் தள்ளிய கணேசன் ஒரு ஆட்டம் ஆடப்போகின்றான் என்று சொன்னேன்தானே, அது நடைபெற்றது இங்கு. தமிழையும் ஜனாம்மா கோவிலுக்கு கூட்டிச் சென்றுள்ளா. தமிழுக்கோ எல்லாரையும் விட அந்த தெய்வந்தான் துணையாக உள்ளது. முள்ளு குத்திய கால்களுடன் அம்மனின் சிலையினை கீழே வைக்க முடியாத நிலையில் என்னென்று சிபியால் அம்மனின் சிலையினை சிவனிடம் சேர்க்க முடியும்? எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. சிபியோ அம்மனின் சிலையினை தூக்கிக் கொண்டு மலையுச்சியில் உள்ள சிவனின் சிலையுடன் சேர்ப்பதற்காக மலையேறினான். பலவிதமான தடங்கல்கள் இப்பயணத்தில் வரும் என்பது குருக்களின் எச்சரிக்கை. அனைவரும் பயந்தார்கள். ஜனமா துணிவினை கொடுத்தா. மற்றவர்கள் அனைவரும் கும்பிட்டனர். அந்த சமயம் பார்த்து சிபிக்கு தலை சுற்றியதால் கொஞ்சம் ஆடிப்போயினர். Tamil கும்பிட்டால் சிபிக்கு தலை சுற்றி நிற்க வேண்டுமென்றா, அல்லது நல்ல விதமாக அம்மன் சிலையினை மலை உச்சிக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டுமென்றா? அம்மன் சிலையினை கவனமாக கொண்டு போய் சேர்க்க வேண்டுமென்றுதான் வேண்டியிருப்பாள் Tamil. ஏனென்றால் அவள் மனம் தூய்மையானது. நன்மையே மற்றவர்களுக்கு செய்யும் மனமுடையவள் Tamil. குடும்பமாகச் சேர்ந்து ஒரு மனப்பட்டு தங்களை எல்லாம் தாங்கிக் கொண்டிருக்கும் ஜனாமாவிற்கு துரோகங்களினை செய்யாமல் இந்த தோஷத்தினை எவ்வாறு போக்கலாம், இக்குடும்பத்தினை எவ்வாறு வளமாக்கலாம் என்று சிந்தித்து அதற்காக விரதமிருந்து இறைவனை வேண்டி கும்பிடுவதனை விட்டு கோவிலினுள்ளே இருந்து கொண்டு கேடுகட்ட வேலையினைச் செய்வதென்றால் தெய்வம் என்னென்றுதான் இவர்களை பொறுத்து கொள்ளும். இவர்களை தெய்வம் வறுக்காமல் விட்டுவிடுமா என்ன? சியாமுக்கு சிபியினை கல்யாணம் பண்ண வேண்டுமென்றால் அண்ணனாக எவ்வளவுதான் உதவிகளை செய்ய முடியுமோ அவ்வளவுக்கு உயிர் கொடுத்து நிற்க வேண்டும் பிரேம். ஆனால் இவனோ தமிழை பழி வாங்க வேண்டும், தன் தங்கை வாழ வேண்டும் என்று நல்ல மனம் இல்லாமல் இந்த விஷயத்தினை செய்யலாமா?
வெண்பாவிற்கு அதுவும் ஒரு மகளை வைத்திருக்கும் கணேசன் மற்ற குடும்பத்திற்கு அநியாயங்களை மட்டும் செய்துவிட்டு ஜனாமாவின் மகன் பிரகாஷை படுக்கையில் போட்டுவிட்டு எல்லா சொத்துக்களும் தனக்கு வேண்டுமென்று வெண்பாவை பிரெயின் வாஷ் பண்ணிவிட்டு அதற்காக இவன் வாழுகின்றான் என்றால் இது சரிப்பட்டு வருமா? சியாமின் அண்ணன் Tamil சொத்துக்களை இழந்த நிலையில் அவளை கைவிட்டு சென்றுவிட்டு போனவன் இப்போது Tamil விரும்பிய தமிழின் தாய்மாமன் தனது தங்கைக்கு கணவராக வர வேண்டுமென்று என்னென்று எதிர்பார்க்கலாம்? இப்போ Tamil பிரேமிடம் சிக்கவில்லை, பிரேம்தான் தமிழிடம் சிக்கியுள்ளான். சியாமும் பிரேமும் நினைக்கிறது மாதிரி சிபி அவ்வளவுக்கு புத்தி இல்லாமல் உள்ளவன் அல்ல. அவனின் மனமானது இன்னமும் தமிழைத்தான் சுற்றி கொண்டிருக்கிறது, சியாமை அல்ல. ஆனால் என்ன, அவனுக்கு ஒரு கில்ட்டியான உணர்வுகள் அவன் கண்முன்னே நின்று தடை செய்து கொண்டிருக்கின்றன. இப்போது சிபிக்குள்ள தோஷமானதை வைத்து செக் வைத்துள்ளது அம்மன். இப்போது ஆட்டம் ஆரம்பமாகிவிட்டது. சிபி அம்மனின் சிலையினை தூக்கி கொண்டு மலையேறினான். இதில் வரும் துன்பங்களையும் சவால்களையும் அவனால் தனியே சமாளிக்க முடியாமல் தான் வரும். இதற்கிடையில் கணேசனதும் பிரேமுடையதுமான இடறல்கள். இதற்கெல்லாம் ஓங்கொடுக்க இங்கு வெயிட்டிங்கில் இருக்கும் பெண்கள் தயாரா? யார் பிரச்சனைகளுக்குள்ளே சிக்கி சின்னமாக்கப்பட்டு கொண்டிருக்கும் சிபியை காப்பாற்றப் போகின்றார்கள்? நிச்சயமாக சியாம் இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்க விரும்ப மாட்டாள். அவள் சொகுசாக இருந்து கொண்டு ஒன்றும் அவளில் நோகாமல் எல்லா சொத்துக்களையும் அமர்த்துவதான் அவள் நோக்கமே தவிர இப்படியெல்லாம் சமயப்பற்று, விரதம், உயிரை பணயம் வைக்கிறதென்றெல்லாம் அவள் விரும்பாதவையாகும். ஆனால் வெண்பா சிபியை தான் கல்யாணம் பண்ண வேண்டும் என்ற துடிப்பினில் இறங்குவாள். இதற்கு அமுதாவும் கணேசனும் உதவி செய்வார்கள். மகளுக்கு என்ன நடந்தாலும் இவர்களுக்கு பரவாயில்லை, சொத்துக்கள் தங்கள் கைக்கு வந்தால் காணுமென்றுதான் இருப்பார்கள். சிபி கிடைக்க மாட்டான் என்றதும் கோவில் கேணிக்குள்ளே தன்னுயிரை மாய்த்து கொள்வதற்காக பாய்ந்தாள் என்று ஆடிய நாடகத்தை கூட சிபி நம்பவில்லை. ஆனால் இவளால் ஒரு கட்டத்துக்கு மேல் போக முடியாது. இவளும் அந்த அளவிற்கு உயிரை பணயம் வைக்கும் அளவிற்கு துணிய மாட்டாள். ஆனால் Tamil இருக்கின்றாளே, இப்பவும் அவள் ஒன்றும் சொல்ல மாட்டாள், அமைதியாக இருப்பாள். ஏனென்றால் தமிழை சிபி விரும்பவில்லைத்தானே. யாரையோ விரும்பும் சிபியை அவன் விரும்புகின்றவளே போய் காப்பாற்றட்டும் என்று கைவிட்டு விடுவாள். ஆனால் அவள் மனம் சிபியின் கஷ்டத்தின் மேலேதான் இருக்கும். தமிழின் உடல் மட்டும் இங்கிருக்கும். ஆனால் அவளின் மனமோ சிபியை சுற்றி சுற்றி நிற்கும். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன்.
இன்றுதான் நீங்கள் நமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்துடன் லைக் பண்ணி, ஹைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review அண்ட் Analysis இனில் சந்திக்கின்றேன். வணக்கம்.